பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வல் ஆகிபத்து லில் முத்தகீன். என் அன்புமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக என்று கூறிக்கொண்டு, இன்று குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவிக்கு உள்ள ஏதாவது தகராறு, சண்டை சச்சரவு, கோபம் இருந்தால் அதை எவ்வாறு தீர்த்து கொள்ள வேண்டும் என்று இறைவசனம் கூறுகிறது. இறைமார்க்க தீர்ப்பு என்ன என்பதை இங்கே காணலாம். உங்கள் மனைவி கோபமாக இருந்தாலோ அல்லது கணவன் கோபமாக இருந்தாலோ, இருவருக்குள்ளே கருத்து வேற்றுமை இருந்தாலோ அல்லது சண்டை சச்சரவு இருந்தாலும் உங்களுக்குள்ளே பிரியம் இல்லாவிட்டால் இங்கே குறிப்பிடும் இறை வசனத்தை முப்பதாவது அத்தியாயத்தில் இருபத்தி ஓராவது வசனமாக வரும் இந்த இறை வசனத்தை தொண்ணூத்தொன்பது தடவை ஓதி அதை ஒரு இனிப்பு பண்டத்தில் ஊதி மூன்று நாட்கள் வரை கணவன் மனைவி இருவரும் பாதி பாதியாக சாப்பிட வேண்டும். இவ்வாறு நீங்கள் சாப்பிட்டு இறைவனிடம் இறைஞ்சும் பொழுது உங்களிடையே கருத்து வேற்றுமை நீங்கி, சண்டை சச்சரவு நீங்கி பிரியம் உண்டாகும். அன்பான ஒரு குடும்பத்தை நீங்கள் நடத்தி கொண்டு வருவீர்கள் என்பது சிறிதும் சந்தேகமில்லை. அந்த வசனம் என்னவென்றால், வமின் ஆயாத்திஹி அன் ஹலக லக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜல் லிதஸ்குனு இலைஹா வஜஅல் பைனக்கும் மவத்தத்தும் வ ரஹ்மா இன்ன ஃபீ ஸாலிக லஆயாத்தில் லிகௌமி யதஃபக்கரூன். இதன் பொருள் என்னவென்றால், உங்களிலிருந்தே உங்களுடைய ஜோடிகளை, மனைவியரை அவர்களின் மூலம் நீங்கள் நிம்மதி பெறுவதற்காக உங்களுக்காக அவன் படைத்ததும், உங்களுடைய அன்பையும் இரக்கத்தையும் அவன் ஆக்கியதும் அவனுடைய அத்தாட்சிகள் உள்ளவையாகும். நிச்சயமாக இதில் சிந்திக்கிற கூட்டத்தினருக்கு உறுதியான பல அத்தாட்சிகள் இருக்கின்றன என்பதுவாகும். எனவே இந்த நீங்கள் இதனுடைய பொருளை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். மறவாமல் மனதில் வைத்துக்கொண்டு நீங்கள் தொண்ணூத்தொன்பது தடவை இந்த ஆயத்தை நீங்கள் பார்த்து ஓதினாலும் சரி, மனப்பாடம் செய்து கொண்டு ஓதினாலும் சரி, தொண்ணூத்தொன்பது தடவை ஓதி இனிப்பு பண்டத்தில் ஊதி விட்டு நீங்கள் மூன்று நாட்கள் அதை வைத்து சாப்பிட்டால் கண்டிப்பாக உங்களுடைய கஷ்டங்கள், பிரச்சனைகள், கருத்து வேற்றுமைகள் நீங்கும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். வாஹர்தா வனவல் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.